இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு கிறிஸ்து எங்கு வாழ்ந்தார்? இஸ்ரவேல் தேசத்தில். அங்கே ஒலிவமலை உள்ளது. அதன் சரிவு பகுதிகளை ஒலிவ மரங்கள் நிறைந்து இருந்ததால் இந்த பெயர் வந்தது. இயேசுவின் வாழ்வில் சில முக்கிய சம்பவங்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. திருத்தூதர் பணிகளில் இங்கிருந்துதான் இயேசு விண்ணகம் ஏறினார் என குறிப்பிட்டு உள்ளது. இந்த காரணங்களால் இன்று வரை கிறிஸ்தவர்களின் வழிபாட்டுத் தளமாகவும் யாத்திரை தளமாகவும் இது விளங்குகின்றது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தன் அப்போஸ்தலர்களை கூட்டிக் கொண்டு இந்த மலையில் இருந்துதான் ஒரு முக்கியமான கட்டளையை கொடுக்கின்றார். அதுதான் இன்று நாம் கேட்கப் போகும் திருவசனம். நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். அவர் எவற்றையெல்லாம் சீடர்களுக்கு கற்பித்தாரோ, வாழ்ந்து காட்டினாரோ, அவை அனைத்தையும் பிற மக்களுக்குச் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒலிவமலையின் மேலிருந்துதான் பரலோகத்திற்கு ஏறி சென்றார் இயேசு. இந்த கட்டளை அப்போஸ்தலர்களுக்கு மட்டும் அல்ல, நம் அனைவருக்கும் தான். அதற்காக வீதி வீதியாக சென்று நம்மால் நற்செய்தி அறிவிக்க முடியாவிட்டாலும் நம் நடத்தையாலும் பேச்சிலும் செயலிலும் இயேசுவை பிரதிபலிக்க நம்மால் முடியும். பிரதிபலிக்கும் வண்ணம் வாழ்ந்தால் அதை பார்க்கின்ற பிறர் நிச்சயம் நினைப்பார்கள், இந்த நபர் இவ்வளவு நல்லவராக இருக்கின்றாரே, அமைதியானவராக தென்படுகின்றாரே, நம் பள்ளிக்கூடத்தில் எல்லோருக்கும் உதவி செய்யும் ஆசிரியராக இருக்கின்றாரே, நம் ஆபீஸில் இவர் மட்டும் நேரத்திற்கு வந்து விடுகிறார், கடமை தவறாமல் வேலை செய்கின்றார், லஞ்சம் வாங்குவதில்லை. இவர்கள் எங்கிருந்து இதையெல்லாம் கற்றுக்கொண்டார்கள்? இவர்கள் வணங்கும் தெய்வம் யார்? அதை பற்றி நானும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்று அவர்களே ஆர்வமாய் உங்களிடம் கேட்பார்கள். அப்போது இயேசுவை பற்றி நீங்களும் அவர்களுக்கு எடுத்து கூறலாம். நாம் அறிந்த நற்செய்தியை மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டாமா?
நீங்கள் இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்ந்தால் உங்களை கவனிக்கின்ற உங்கள் பிள்ளைகள், நண்பர்கள், உடன் வேலை செய்வோர் அவர்களும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ ஆசைப்படுவார்கள். அதை நாம் செய்கின்றோமா? உங்கள் வயது என்ன என்று உங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டுகளில் அட்லீஸ்ட் ஒருவருக்காவது இயேசுவை பற்றி கூறியிருப்போமா? பெரிதாக எதுவும் சொல்ல வேண்டாம். Jesus loves you. Jesus cares for you. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை பாதுகாப்பார். இந்த வார்த்தைகள் மட்டுமே போதுமானது. உடைந்து போன உள்ளங்கள் பலர் உள்ளனர். உடைந்து போன உள்ளத்தை கட்டாயம் இந்த வார்த்தைகள் நிச்சயம் தேற்றும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பிரதான கட்டளையான சகல ஜனத்தாருக்கும் நற்செய்தி அறிவிக்கும் பணியை ஞானமாய் நாங்கள் செய்ய உதவும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.